இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன், கரைச்சிடலாம். உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லி கொடுக்குறேன். காலையில் எப்படி இருந்தாலும் அவசர அவசரமாக செய்வீங்க இல்லையா, அதுக்கு வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ தக்காளி எல்லாம் எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கிட்டாலே போதும். இது கூட சாம்பார் தூள், நம்ம வீட்டில் சாம்பாருக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் சாம்பார் தூள் வச்சுருந்தாலும் சரி, அது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கலந்துருவோம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், கடுகு, கொஞ்சம் சீரகம் மூணையும் சேர்த்து பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு இருபது முப்பது போல் பூண்டு பல், அடுத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயமும் பூண்டும் ரொம்ப கருக விடாமல் இது போல் வதக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியாலாம் இருக்க வேணாம், ஒரு மீடியமாக இருந்தால் தான் இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம்தான் இது, அளவுக்கு அதிகமாக ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த இத்தினூண்டு இந்த இவ்வளோண்டு குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும், இவ்வளோ சோறு சாப்பிட்லாம். ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த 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 கரண்டியில் இப்படி ஒரு அரை கரண்டி எடுத்து ஊற்றுனாலே. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரெடி. பூண்டு வெங்காய கார புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி இறக்கி வச்சிடலாம். சௌ சௌ பொரியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், இது நல்லா வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து சும்மா நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சௌ சௌ கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து உப்பு கலந்து விட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி வந்து காய் முங்குற அளவுக்கு நான் வந்து ஊற்றிருக்கேன். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமே நமக்கு வெந்துடும். அதே போல் பாசிப்பருப்பை வேக விடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப குலைவாக வேக வச்சிடக்கூடாது, அது கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பு வந்து இந்த காயோடு சேர்த்து நல்லா கடிபடணும், அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். அதனால தான் தண்ணி வந்து இந்த காய்க்கு கொஞ்சம் அதிகம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பருப்பும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பருப்பு வந்து நம்ம காயோடு சேர்த்து கடிச்சு மெல்ற அளவுக்கு காய் வந்து வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் முடிச்சாச்சு. சாதம், பூண்டு வெங்காயம் போட்ட புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா சவுச்சவும் பாசிப்பருப்பும் போட்ட பொரியல், அப்புறம் கொஞ்சம் தயிர். அருமையான லஞ்ச். இது போல் நீங்களும் ஆஃபீஸ்க்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. ரொம்ப ஈஸியான வேலை உங்களுக்கு. காலையில் உங்களுக்கு டைமே இல்லை அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் அந்த குழம்பு நீங்கள் சாதம் வச்சு விசில் வர்றதுக்குள்ளே குழம்பு ரெடி, பொரியலும் ரெடி. அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி, டக்குன்னு செஞ்சு முடிச்சு கொடுத்து விட்ருவீங்க.